ஓம் கம் கணபதியே நமக. எதிலும் சிறப்பாகவும் சிந்தனை தெளிவாகவும் இருக்க வேண்டும் நினைக்கிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள். துல்லியமாக கணக்கு போடணும்னு நினைப்பாங்க. எதை செய்தாலும் கரெக்டாக இருக்கணும், தப்பே ஆகக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்க தான் நிறைய இடத்துல தேவை இல்லாதவர்கள், உங்களுக்கு தகுதி இல்லாதவர்களோடலாம் பழகியிருப்பீங்க. நீங்கள் உயர்ந்த உள்ளமும் கனிந்த கனிவோடு பேசக்கூடிய ஆட்கள் நீங்கள். ஆனால் அவங்க எதுக்குமே சரிப்பட்டு வராதவங்க. அது தெரியாமல் அவங்க கூட பழக்கம் வச்சு நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க. அவங்க செய்த தப்புக்கெல்லாம் நீங்கள் தண்டனை அனுபவிச்சிருப்பீங்க. ஒரு நல்ல மனசுக்காரங்க நீங்கள். அதனால தான் அவங்க எளிமையாக உங்ககிட்ட வந்து சிரித்து பேசி வந்துட்டாங்க. அன்புக்கு அடிமையாவீங்க. இதோட விளைவு தான் நிறைய இடத்துல உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கு. சிரித்து பேசிட்டாலே உடனே அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு நினைப்பீங்க. சிரிக்கிறதெல்லாம் ஒரு நல்லது கிடையாதுங்க. மனசால் சிரிக்கணும். அவங்க வாயால் சிரித்து உங்களை ஏமாற்றிட்டு போயிருக்காங்க. மனசு அவங்களுக்கு நல்ல மனசு இல்லை. அதனால தான் உங்களை கஷ்டப்படுத்தி பார்த்துட்டாங்க, வலிகளை கொடுத்துட்டாங்க. போகும்போது தேவையில்லாத வலி, மன அழுத்தம், கஷ்டம், யாரை பார்த்தாலும் பயப்படணுன்ற எண்ணத்தை ஏற்படுத்தி வச்சுட்டு போயிருக்காங்க இப்போ வரைக்கும் உங்களுக்கு. இப்படிப்பட்ட துலாம் ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எதை மாதிரியான பலன் கிடைக்குது, என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, கிரக நிலவரம் எதை மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தி விட போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. துலாம் ராசிக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு சுமாரான பலனை தான் தரார். ரொம்ப நல்ல பலனும் தரல, கீழையும் தள்ளலை. உங்கள் ராசிநாதன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கபலமாக தாங்க இருப்பார். பொருளாதாரத்தை கொடுத்துட்டு தான் இருக்கார். ஆனால் சில சமயம் அதை வராமல் தடுக்கிறதும் அவர் தான் செய்வார். ஆனால் இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் ஏற்படுறாரு, அதே அளவுக்கு செலவும் வைக்க போகிறாரு. உங்களுக்கு என்ன பொருளாதாரம் வரதோ அதே அளவுக்கு செலவு. இதை வந்து இயற்கையாக நடக்கிற மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. வேறு வழியே இல்லை, செஞ்சு தான் ஆகணுன்ற மாதிரி. வேறு வழி கிடையாது, செய்யுங்க, திருப்பி வந்துடும், கவலைப்படாது. இந்த காலகட்டத்தை நீங்கள் கடத்துறதுக்கு முயற்சி பண்ணணும், வேறு வழியே இல்லை, இது இப்படித்தான் இது. அதனால் ஜாக்கிரதையாக மட்டும் இருங்க. பொருளாதாரம் தேவையில்லாத செலவாக இல்லாமல் நல்ல செலவாக இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள், நன்மைக்கே அதுன்னு சொல்லிட்டு. அதே போல் சுக்கிரன் உங்களுக்கு பலமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் ஏற்படும், முகப்பொலிவு ஏற்படும், தேஜஸ் கிடைக்கும். இதெல்லாம் வந்து சுக்கிரனால் உங்களுக்கு நிறைய மாற்றம், நல்ல மாற்றமாக இருக்குதுங்க. வாழக்கூடிய காலத்து முழுக்கமே இது உங்களுக்கு பலனாக தான் இருக்கும். ஏன்னா அவர் உங்கள் ராசிநாதன், உங்களுக்கு இப்படி தான் இருப்பார், ஆலோசனை பண்ணிக்கிட்டே இருப்பார், நீங்கள் இப்படி தான் இருக்கணும்ன்ட்டு. அதனால் உங்களுக்கு சுக்கிரன் ஓரளவுக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்கு. ஜாக்கிரதையாக இருந்தால் மட்டும் போதும். சரியான ம முறைக்கு அதை செயல்படுத்திக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. நல்ல செலவாக பார்த்துக்கோங்க, சுப விரய செலவாக ஏற்படுத்திக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் நல்ல இடத்துல இருக்காருங்க. அமோகமான பலன் கிடைக்குது, பேர் புகழ் உண்டாகும். செய்யக்கூடிய வேலைகள் அத்தனையும் சிறப்பாக இருக்கும். அது எந்த இடத்துல வேலை செஞ்சாலும் சரி, அலுவலகமாக இருந்தாலும் சரி, சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் செய்யும் வேலை நல்லா இருக்கும். பேர் புகழ் கிடைக்கும். நீங்கள் தான் செஞ்சீங்கன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இதெல்லாம் பெரிய விஷயம். இதெல்லாம் சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறார்.
முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும், குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். சூரியன் சரியாக இருந்தால்தான் இந்த குலதெய்வமே நமக்கு சப்போர்ட் பண்ணும். உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். அப்போ குலதெய்வம் சப்போர்ட் பண்ணும் பொழுது மற்ற தெய்வங்களும் தன்னால் இயற்கையாக, நீங்கள் சாதாரணமாக போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தால் கூட இயற்கையாக சப்போர்ட் பண்ணிவிடும். குலதெய்வ சப்போர்ட் இருக்குது, தொட்டது துலங்கும், அத்தனையும் நடக்கும். இது வரைக்கும் என்னெல்லாம் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் செய்யறதுக்கான காலகட்டம் வந்துருச்சு. சிறப்பாக இருப்பீங்க. வாழ்க்கை பயணம் தொடர்ந்துடுச்சுன்னு அர்த்தம். இனிமேல் உங்களுக்கு தொடங்கிடுச்சு, எல்லாமே சரியாக தான் அமைப்பில் போயிட்டுருக்கும். சிந்திச்சு மட்டும் செயல்படுங்க, நிதானமாக இருங்க. எது ஒன்று எடுத்த கவுத்துன்னு முடிவு மட்டும் பண்ணிடவே பண்ணாது. ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிங்க, நிறைய மாற்றம் கிடைக்கும். எடுத்த கவுத்துன்னு ஏதாவது செய்யும் பொழுது சில விஷயங்கள் தவறாக போயிடுச்சுன்னா அது பின்விளைவுகள் ஜாஸ்தியாக இருக்குங்க. அதனால் சிந்திச்சு செயல்படுங்க, நல்லா இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுமாரான பலன் எது கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கொஞ்சம் சுமாரான பலன் தாங்க கிடைக்குது. ரொம்பவே சரியில்லாமல் இருக்குது. அது குறிப்பிட்ட நாட்கள் தான் இருக்கும். இதனால் பெரிய ப்ராப்ளம் வருமானா பெரிய ப்ராப்ளம் கிடையாது. இருந்தாலும் அந்த காலகட்டத்தை நீங்கள் கடக்கும் பொழுது நிதானமாக கடக்கணும். செவ்வாயால் என்னென்ன பிரச்சனை வரும்? உடம்பு ரீதியான பிரச்சனை, உஷ்ணம் ஏற்படும். செவ்வாய் பகவான் வந்து சூடு தான், உங்களுக்கு சூட்டை ஏற்படுத்தி விட்டுருவார். இன்னொன்று, ரத்த உறவுகளுக்குள்ளே ஏதாவது சின்ன சின்ன வம்பு, வாக்கு வாக்குவாதம், வழக்கு வரைக்கும் போகிறதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் செய்யாமல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரியாயிடும். அந்த குறிப்பிட்ட நாட்கள் அதை கடந்துட்டா அதுக்கப்புறம் அது பிரச்சனையே கிடையாது. இந்த காலகட்டத்தில் ஏதாவது செய்தால் அது காலத்துக்கும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் அந்த காலகட்டம் வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொல்கிறது. புதன் பகவான் உங்களுக்கு நல்லதாக செய்கிறாருங்க. நிறைய நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குறார், புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், பொருளாதார வரவை ஏற்படுத்தி கொடுக்குறார். மற்றவங்க முன்னாடி நீங்கள் நிமிர்ந்து நிற்கிறதுக்கான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார் புதன் பகவான். இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு பலனாக கிடைக்குது. புதன் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். எதை செய்தால் எது கிடைக்கும்னு உங்களுக்கு வந்து சிந்தனை தெளிவு ஏற்படுத்தி கொடுக்குறார். இதெல்லாம் ஜெயிச்சிருவீங்க. அப்போ வரக்கூடிய காலங்களில் எளிமையாக எல்லாத்தையும் நீங்கள் கையாண்டலாம். குழப்பமாக இருந்தால் தாங்க எதுவும் செய்ய முடியாது. தெளிவு கிடைக்குதுன்னா எல்லாமே செஞ்சிடலாம். நிதானமாக செயல்பட்டுடுங்க, வேற ஒன்றும் தேவையில்லை. எந்த வேலை செய்தாலும் அழகாகவும் நேர்த்தியாகவும் செய்வீங்க. புதன் பகவான் அந்த அளவுக்கு உங்களுக்கு தெளிவாக ஒரு அமைப்பாக அழகாக கொடுத்துருவார். எல்லா வேலையும் கலை நிக்க கலை நயம் மிக்கதாக இருக்கும். சாதாரணமாக இருக்கிறதும் நீங்கள் செய்கிறதும் நிறைய வித்தியாசம் கிடைக்கும். மற்றவங்க செய்யும்பொழுது அது சாதாரணமாக இருக்கும், நீங்கள் செய்யும்பொழுது அது ஸ்பெஷலாக இருக்கும். அதுதான் உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், மன நிறைவை ஏற்படுத்தி கொடுக்கும், கைத்தட்டுதலை வாங்கி கொடுக்கும், பாராட்டுதலை வாங்கி கொடுக்கும். இதெல்லாமே வந்து புதன் பகவான் உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு வேலையாக இருக்குதுங்க. இதெல்லாம் நல்ல அமைப்பில் இருக்கிறது உங்களுக்கு நல்லதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன் கொஞ்சம் சரியில்லைங்க. சந்திர பகவான் சரியில்லை. என்னங்க எனக்கு பெரிய பிரச்சனை வருமா? அதெல்லாம் கிடையாதுங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. என்ன ஒன்று, மனசுக்குள்ளே எப்போ பார்த்தாலும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். நல்லா தூங்கிட்டே இருப்பீங்க, திடீர் முழிப்பு வரும், என்னன்னு புரியாது.
ஏன்னா சந்திரன் அந்த டைம் சரியில்லைன்னு அர்த்தம். எதையுமே நினச்சி பார்க்காம அமைதியாக தான் தூங்கிட்டு இருப்பீங்க. திடீர்னு ஒரு முழிப்பு. இதெல்லாம் காரணம் என்னென்னா சந்திரன் தெளிவில்லாமல் உங்களுக்கு வந்து மனசுக்குள்ளே ஒரு பயத்தை ஏற்படுத்துகிறார், மன உளைச்சலை ஏற்படுத்தி கொடுக்குறார், பழைய சிந்தனைகளை ஏற்படுத்தி விடுவார். அதே போல் நடந்த தவறுக்கெல்லாம் நீங்கள் தான் பொறுப்புன்ற மாதிரி உங்களை எப்போ பார்த்தாலும் குற்ற உணர்வோடையே வச்சுருப்பார். இதெல்லாம் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. எதுவுமே உங்களால் எதுவும் கிடையாதுங்க. எல்லாமே மனுஷங்க தான், நம்மளும் சாதாரண மனுஷங்க தான். ஏதோ நடந்துடுச்சு, அந்த நேர காலம் நடந்துடுச்சு அப்படி தான் நினைக்கணும். எப்பயும் நம்மளே தப்பாக எடுத்துக்க கூடாது. இது நம்ம வந்து குற்ற உணர்வுக்குள்ளே போயிட்டோம்னா திருப்பி வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் பண்ணாதீங்க, எல்லாரும் செய்யறது தான் அது. அந்த மாதிரி புதன் பகவானும் சூரிய பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் பொழுது சந்திரனால் பெரிய வந்து பிரச்சனை எதுவும் கிடையாது. ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டால் மட்டும் போதும். மன உளைச்சலை ஏற்படுத்திக்காதீங்க, தேவையில்லாமல் பேசாதீங்க. அதே போல் ஏதாவது பேச போய் அது உங்களுக்கு வந்து திருப்பி சண்டையாக்கி விட்டாங்கன்னா அது இன்னும் ரொம்ப மனசை உங்களுக்கு கஷ்டப்படுத்தும். இந்த மாதிரியான சில விஷயங்களை தவிர்த்துட்டாலே உங்கள் வாழ்க்கை எளிமையாக நல்லபடியாக போயிடுங்க. சனி பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இப்போ நல்ல வரவை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. நிறைய பலமாக இருப்பீங்க, பொருளாதார வரவு ஏற்படும், நினைத்த காரியங்கள் செய்யலாம். எதெல்லாம் நினச்சி வச்சுட்டு இருந்தீங்களோ தடை தடை பண்ணி தடை பண்ணி போயிருக்கும். இப்போ எல்லாமே வெற்றிங்க. நினச்சது எல்லாம் நடக்கும், தொட்டது துலங்கும், தெளிவான அமைப்பு ஏற்படும். சனி பகவான் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார், உறுதியான உள்ளத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இது நாள் வரைக்கும் எது செய்தாலும் தப்போ சரியோன்னு புரியாமல் செஞ்ச நீங்கள் சரியானதாக தான் கரெக்டாக செய்வீங்க. தவறு ஏற்பட வாய்ப்பே இல்லை. சனி பகவான் நல்லா சப்போர்ட் பண்ணுறார். உடல் ரீதியான இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வுக்கு வந்துடும். டெஸ்ட்டு கொடுத்துட்டு வந்திருக்கேன், என்ன வருமோன்னு பயந்துட்டு இருப்பீங்க, ஒன்றுமே இல்லைன்னு வரும். இதெல்லாம் உங்களுக்கு மனசில் ரொம்ப சந்தோஷத்தையும் தைரியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆயுள் பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க உங்களுக்கு. துலாம் ராசிக்கு ஆயுள் பலம் ஏற்பட போகுது. ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. மாற்றம் வந்து ரொம்ப தெளிவான அமைப்பில் இருக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி தாங்க. துலாம் ராசி இதுவரை இருந்து வந்த பாதைகள் எல்லாம் போயிட்டு புதிய பாதை, புதிய எல்லாமே புதுசாக இருக்க போகுது. வாழ்க்கையே உங்களுக்கு புதுசாக அமைய போகுது. தைரியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. அரசாங்க வேலை வேணுமா? இப்போ கிடைக்கும். சனி பகவான் நல்ல இடத்துல இருக்கார். சனி பகவான் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கோ அவங்கெல்லாம் நல்ல இடத்துல பெரிய பதவியில் தான் இருப்பாங்க, அரசாங்க பணியில் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து சனி பகவானோட தேஜஸ். இது உங்களுக்கு கிடைக்கும். எக்ஸாம் எழுத போகிறேன், எழுதுங்க, தாராளமாக எழுதுங்க. நிச்சயமாக வெற்றி கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். நீங்கள் அதுக்கான கரெக்டான முயற்சி மட்டும் போட்டு போய் எக்ஸாம் எழுதுங்க, கரெக்டாக வந்துடுவீங்க. கவலையே பட தேவையில்லை. சனி பகவானால் நிறைய மாற்றமும் முன்னேற்றமும் இருக்குது, கவலையே படாதீங்க. நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சனி பகவானை நெல்லெண்ணெய் தீபம், ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. தொடர்ந்து சனிக்கிழமை சனிக்கிழமை ஏற்றி வச்சுட்டே வாங்க, நிறைய மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கு சப்போர்ட், பயங்கர சப்போர்ட் கிடைக்கும். இன்னும் பலமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு சரியில்லாமல் இருக்காருங்க.
ராகுவும் கேதுவும் சரியில்லாமல் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தை தடை பண்ணுறாருங்க ராகு. பொருளாதாரத்தை தடை பண்ணிடுவார், வரவிடாமல் செயல்படுறதுக்கு பார்ப்பார். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து குருலாம் உங்களுக்கு நல்லா இருக்கும் பொழுது ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்கும், பயப்பட தேவை. சூரியனும் நல்ல இடத்துல இருக்கார், சிறப்பாக தான் இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. கேதுவால் சில பிரச்சனைகள் தாங்க வர வாய்ப்பு இருக்குது. அரசாங்கத்திலேருந்து கிடைக்க வேண்டிய உதவிகள்லாம் தடைப்படும். ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அது இல்லாமல் போகும். இடம் வாங்கலாம்னு நினச்சி இடத்துக்கு ஏதாவது ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க, இடம் வாங்க முடியாது. இதெல்லாம் சில விஷயங்களை கேது பகவான் தடுப்பார். அது சாதாரணமாக கூட இல்லை, பகையோடு தடுப்பார். உங்களுக்கு பகை ஏற்படுத்தி விட்டுக்கிட்டே இருப்பார். மனசளவில் கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்படுத்துகிறார். விநாயகர் வழிபாடு சிறப்புங்க. கேது சரியில்லாத பொழுது விநாயகர் மட்டும்தான் உங்களுக்கு கை கொடுப்பார். போயிட்டு திங்கக்கிழமையில ஒரு பதினோரு அருகம்புல் வாங்கி வச்சு சாமிக்கிட்ட வேண்டிட்டு வாங்க. வருங்காலம் எனக்கான காலம் சரியாக இருக்கணும், கண்டிப்பாக சரியாகிடும். யாரும் எதுவும் பண்ண முடியாது. அதனால் ராகு கேது கொஞ்சம் சரியில்லாத பொழுது நீங்கள் நிதானமாக இருந்தால் போதுங்க, வாழ்க்கை உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். கிரக நிலவரம் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். துலாம் ராசிக்கு இனி எல்லாமே நல்லதாக தாங்க நடக்கும், கவலைப்படாதீங்க. இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு எல்லாத்தையும் நடத்தி முடிச்சிட்டு போய்கிட்டே இருங்க. வாழ்க்கை உங்களுக்கானது.